வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எகெயின் அண்ட் எகெயின் வந்து இந்த காலம் வந்து குறும்படத்தை வந்து போட்டுக்கொண்டிருக்கு. So the real versus fake, அந்த ரியல் ஃபேன் பேஸுக்கு வந்து இருக்கிற பவர் என்ன அப்படி என்பதை பிரதீப் அண்ணா அவர்களுடைய ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் அது நடக்கக்குள்ளேயே முக்கியமாக இன்ஸ்டாகிராம் அப்போ ஃபேஸ்புக்கில் இப்போ ஆரம்பித்திருக்கு. ஸோ நடக்கிற விடயங்களை வந்து பார்க்கக்குள்ள வேற மாதிரி இருக்கு. சரி, அது ஏன் இப்போ வந்து காற்று தீ போல பரவிக்கொண்டிருக்கு அப்படின்னா, பிரதீப் அண்ணா அவர்களுடைய இந்த ரீசன்ட் இன்டர்வியூல அவர் வந்து ஒரு சில விடயங்கள், இன்டர்வியூனா ஒரு போன இடத்துல அவரை வந்து கண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ உண்மையா மக்களோட பலம் இருப்பவர்கள், மக்கள் படை இருப்பவர்கள் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசினாலே அது ஒரு ஃபுல் இன்டர்வியூ மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? So Pradeep is a real champion, real winner of Bigg Boss season seven. So அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து ஏன் மணி அவர்கள், ரவீனா அவர்கள் இந்த இதில் வந்து இல்லை, அர்ச்சனா அவர்கள் ஏன் இருக்காங்க, அர்ச்சனா அவர்களுக்கு ஏன் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு அப்படின்றத மக்களோட கருத்தை நம்மளுடைய கருத்தையும் வந்து சொல்லிடுறோம், சரிங்களா? சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்களே வந்து ஒரு நடுநிலைமையா இருந்து பதில வந்து சொல்லுங்க. அடுத்தது Bigg Boss எயிட் தமிழ் தொடர்பான அப்டேட். ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியாவில் பிரதீப் அண்ணா ரசிகர்களும் சரி, நேர்மையாக காசு வாங்காம யாருக்கும் இந்த அடிமைகளாக இல்லாம இப்ப சோசியல் மீடியால அட்மின்ஸா இருப்பவர்கள் இந்த Bigg Boss கேட்டகரியிலையும் சரி, இல்ல சினிமா அப்டேட் கேட்டகரியிலையும் சரி, இப்ப இன்ஸ்டாகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பேஜஸ் இருக்கு, அப்புறம் வந்து குரூப்ஸ் வந்து இருக்கு. முக்கியமா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஃபேன் பேஜ்லையும் நம்மளாம் அட்மினா இருக்கோம். அங்கெல்லாம் டாபிக் என்ன அப்படின்னா, பிரதீப் அண்ணா அவர்கள் அண்ட் அவருக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் பண்ண தவறிய ஒரு மரியாதை, கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையை அவங்க கொடுக்கல, பக்காவா சேவ் கேம் வந்து பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்ற டாபிக் தான் இப்போ வேற லெவலில் இன்ஸ்டாகிராமில் போகுது. நம்மளும் ஒன்று ரெண்டு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ ஓகே, அது ஏன் இப்போ அகைன் அண்ட் அகைன் பேசப்படுது அப்படின்னா, பிரதீப் அவர்களுக்கு நடந்த துரோகத்தை போல Bigg Boss ஹிஸ்டரியில், இந்தியாவில் நடந்த Bigg Boss ஹிஸ்டரியில் யாருக்குமே நடக்கல. அதுக்கு மெயின் காரணம் கமல்ஹாசன் அவர்கள். ஒரு கோஸ்ட்டுக்கு அவ்வளோ பெரிய காசு வந்து கொடுக்குறாங்க, நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தெட்டு கோடி கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட மெயின் இதே வந்து நீங்க ஒரு நடிகர், நீங்க ஒரு பெரிய ஒரு ஆளு, நீங்க இந்த பதவியில இருக்கீங்க, அந்த பதவியில இருக்கீங்க, அதெல்லாத்தையும் கலட்டி வச்சு போட்டு நீங்க வந்து மக்களோட கருத்துக்களை சொல்லுகின்ற ஒரு நபர், அது மட்டும்தான் உங்களுடைய இது அப்படின்றத சொல்லாம சொல்லித்தான் வந்து அந்த நூற்றி முப்பத்தஞ்சு கோடி என்னமோ கொடுக்குறாங்க. இதை வந்து நாகார்ஜுனா சார் அவர்களும் சரி, சல்மான் கான் சார் அவர்களும் சரி, ஏன் மோகன்லால் சார் அவர்கள் கூட அண்ட் சுதீப் சார் அவர்கள், ஸோ இவங்க எல்லாமே வந்து கரெக்டா பண்றாங்க. மும்பை கே பாஷா சல்மான் கான் சார் அவர்கள், கிங் நாகார்ஜுனா அவர்கள், அவர்களே மக்களுக்கு பயந்து மக்களோட கருத்துக்களை கரெக்டா தவறாம அவங்களுடைய ஈகோ, திமிரு, பணம், பணப்பலம், அரசியல் பலம் இதெல்லாத்தையும் வச்சு போட்டு அந்த ஷோல என்னுடைய வேலை வந்து மக்களோட கருத்தை சொல்றது, என்னோட கருத்தை சொல்றது இல்லை அப்படி என்பதை கரெக்டா பண்றார்கள். அதனாலதான் Bigg Boss season seven Telugu வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பல்லவி பிரசாந்த் அவர்களுடைய கேம் பிளேயை பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்கள் பண்ண பண்ணதை பண்ண பண்ணதை போல தான் இருப்பார். அவருடைய இருக்கிற தோரணையும் சரி, அவர் பேசுகிற வார்த்தைகளுமே சரி, ஹீஸ் அ கேமர். அதைத்தான் பிரதீப் இங்கே பண்ணார். ஆனால் அங்கே இருந்தது நாகார்ஜுனா அவர்கள் எந்தவித ஈகோவுமே இல்லாமல் நடுவர் என்ற பாணியை கரெக்டாக பண்ணார். ஒரு கோஸ்ட் அப்படின்றத கரெக்டாக பண்ணார். மக்களுக்கும் இந்த விளையா இந்த போட்டியாளர்களுக்கும் இடையில ஒரு நடுவராக நாகார்ஜுனா சார் அவர்கள் செயற்பட்டார். ஆனால் கமல்ஹாசன் அவர்கள் வந்து அந்த நடுவராக செயற்படவில்லை. அங்கே அவருடைய அவருடைய அந்த ஒரு ஈகோ செயற்பட்டது, அவருடைய ஃபேவரிசம் செயற்பட்டது, அவருடைய அந்த குரூப்பிசம் வந்து செயற்பட்டது. அதனாலேயே இந்த சீசன் செவன் மக்களால் வெறுக்கப்பட்டது. முப்பத்தஞ்சு நாளையே என்காட் வந்து போட்டுட்டார்கள், பிரதீப் வின்னர்னு ஆக்கிட்டார்கள். சரிங்களா? ஓகே சரி. இப்படி இருக்கக்குள்ள முற்றிலும் இந்த பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்துக்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள். அவர் வந்து கரெக்டாக பண்ணாத விடயத்தினால. ஸோ அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா, பூர்ணிமா, நெக்ஷன் அப்படின்ற நபர்கள். ஸோ இதை இப்படியே வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வச்சிருக்கக்குள்ள இப்போ அர்ச்சனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, அது அது உண்மையான ஐடியால கூட பார்க்க முடியலை மக்களே. பெண்ணோட பேரை வச்சுட்டு ஆண் வர்றாங்க, ஆ சைனாக்காரனோட ஃபோட்டோ இருக்குது. இப்போ மணி அவர்களுடைய ரசிகர்களோ ரவீனா அவர்களுடைய ரசிகர்களோ பிரதீபண்ணாட ரசிகர்களோ பார்த்தா உண்மையான முகம் இருக்கும், ப்ரொஃபைல் இருக்கும், கரெக்டான பேர் இருக்கும். இங்கே அதெல்லாம் பார்க்க முடியலை. சரி, அது அது சரி. தமிழ் Bigg Boss வரலாற்றுலேயே ஒரு நபர் வின் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க பெய்ட் பிஆர் பெய்ட் பாட்ஸை வச்சு தான் வின் பண்ணாங்க அப்படின்னு சின்ன நபர்கள்ல இருந்து பெரிய மீடியாவில் உச்சத்தில் இருக்க நபர்கள் வரைக்கும் பப்ளிக்காக சொன்னது அப்படின்னா அது இவங்களுக்கு தான். அதுவும் Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒன் வீக்குக்குள்ளேயே உள்ளுக்குள்ளே இருக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாத இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக் இருபத்தெட்டாவது நாள் போய்க்குள்ள ஒன்றுமே பண்ணாமல் அழுதுகிட்டு பாத்ரூம்குள்ளே போயிட்டு இல்லை அந்த மூச்சு திணறல் வருது அப்படின்னு Bigg Boss கிட்ட போய்கிட்டு சும்மா இருந்தவங்களுக்கு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட் வருதான். அதுவும் பிரியங்கா அவர்களுக்கு கூட அவங்களோட சீசன்ல வரையில. பிரியங்கா அளவுக்கு இவங்க ஃபேமஸே இல்லை. இவங்களே சொல்லியிருப்பாங்க ராஜா ராணியில நடித்தபடியா ஒரு நெகட்டிவிட்டி வந்துச்சுன்னு. ஸோ மக்களிடம் ஃபுல் சப்போர்ட்டுமே வந்து இவங்களுக்கு இல்லை. இவங்க சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டால் கூட அப்படி ஒரு ரீச் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள எப்படிப்பா நாலு வீக்குள்ள இருந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு எடுத்து கயஸ்டா இருந்த பிரதீப்பை விட அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு இந்த அம்மாவுக்கு வந்துச்சு அப்படின்னா அங்கதான் பவர் ஆஃப் பெய்ட் மீடியா, சரிங்களா? அது வந்து Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பல பேருக்கு புரிய ஆரம்பிச்சுது. அதுவும் Bigg Boss முடிஞ்ச ஒன் வீக்குக்குள்ள அங்க இருந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஓட்டெல்லாம் இங்க காண இல்லை. எங்க போயிட்டாங்கன்னு கேட்டா Bigg Boss முடிஞ்சோன்னா அவங்களோட வேலைக்கு போயிடுவாங்களாம், கதை விடுறானுங்க. ஆனா அப்போ மணி ரவீனா எல்லாம் பிரதீப்போட ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சார், இதுதான் டிஃப்ரெண்ட் மக்களே. ஃபேக்குக்கும் ரியலுக்கும், பிரதீப்புக்கு சரி மணி ரவீனாக்கும் சரி இருந்தது ரியல், மீதி என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி நம்ம உண்மையா பேசினா இப்போ வந்து கேட்பானுங்க என்ன அப்படின்னா, மணியால தான் பிரதீப் வெளியில போனாரு, அந்த பாத்ரூம் மேட்டர் எடுத்தபடியா, ரவீனா அவர்களுடைய மேட்டர் அப்படின்னபடியா. இங்க கதை என்ன அப்படின்னா, மணி அவர்கள் அப்படி சொன்னதற்கு அவருக்கு அந்த டைட்டில் இல்லாம போச்சு, அவருக்கு ஒரு நெகட்டிவிட்டி வந்துச்சு. ஸோ பிரதீப் ஆண்டனி என்ற பேரால மணி அவர்களுக்கு ஒரு ரூபாய் லாபம் இல்லை. ரவீனாவுக்கும் அப்படிதான், பிரதீப் என்ற பேரால பேரால அவங்களுக்கு எந்த லாபமுமோ நல்ல பேரோ இல்லை. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் மணி அவர்கள் பிரதீப் அவர்கள்ட்ட அவர் அக்செப்ட் பண்ணிட்டார். அவர் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் நான் பண்ண தப்பு அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாரு. அதே நேரத்தில் இந்த மாயாவை அவர் வச்சு செஞ்சார், மக்களோட கருத்தை அவர் வந்து சொன்னார். அண்ட் ரவீனா அவர்கள் அவங்களுடைய திறமை மூலம் அத்தனை நெகட்டிவிட்டியை மாத்தினாங்க. ரவீனா அவர்கள் உண்மையிலேயே பிரதீப் அவர்கள் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் பிரதீப் அவர்கள் மீது வன்மத்தில் இருக்கிறது போல இருந்திருந்தா ரவீனா அவர்கள் செகண்ட் டைம் பிக் பாஸ்ல வரைக்குள்ள பிரதீப் அவன் எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ ரவீனா அண்ட் பிரதீப்புக்கு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்க பேசுனாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது, சரிங்களா? பட் அந்த பொண்ணு தன்னுடைய திறமையால அந்த நெகட்டிவிட்டியை மாத்திட்டாங்க. ஸோ பிரதீப் ஆண்டனி அப்படின்றவர் அந்த பேரால அவங்களுக்கு எந்த லாபமோ நட்டமோ வரல. அதுக்கு பதிலாக நெகட்டிவிட்டி அவங்க பண்ணதுக்கு நெகட்டிவிட்டி போச்சு. பட் இங்க இங்க அர்ச்சனா அப்படின்றவங்க அவங்க ஏன் மக்களிடம் சென்றடைஞ்சாங்க அப்படின்னா, பிரதீப் அப்படின்னு ஒரு நல்லவருக்கு நடந்த அந்த கொடுமை, அதுக்கு இவங்க வந்து எதிர்த்து குரல் கொடுத்தாங்க. பிரதீப் வெளியில போனதுக்கு அப்புறம் வர்ற முதல் திங்கள் இந்த அர்ச்சனா அவர்கள் மாயா கிட்ட சொல்லுவாங்க, நீங்க அவர் பண்ணாத தப்ப பண்ணன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க அப்படின்னு மாயாக்கு வந்து அர்ச்சனா சொல்லுவாங்க, சரியா? சோ அதுக்கப்புறம் அந்த சவுண்டை குறை அதெல்லாம் வருது. அதுக்கெல்லாம் காரணம் பிரதீப்புக்காக இவங்க நின்னபடியா. அப்போ பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ண அந்த நாலு லட்சம் பிரதீப்புக்கு உள்ளுக்குள்ள இருக்க பிரதீப்போட ஹையஸ்ட் போட்டு நாலு லட்சத்தி எழுபது என்னவோ அந்த ஓட்டு, அப்புறம் அர்ச்சனா அவர்கள் செட் பண்ணி போட்டு போன அந்த பிஆர் பெய்ட் போட்டு அப்படின்ற ஓட்டு அதெல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு வந்து ஓட் வந்துச்சு, சரிங்களா? அர்ச்சனா அவர்களுக்கு வந்த ப்ரொமோ ப்ரொமோஷனை போல வேற யாருக்குமே இது வரைக்கும் பிக் பாஸ்ல வர இல்லை.
நம்பர் ஒன் ரிவ்யூவர்ன்ற பேர்ல வேற யாரோ இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்கள நம்பர் ஒன் ரெண்டு காமிச்ச கூத்து இந்த சீசன்ல தான் நடந்துச்சு. பேச நிறைய இருக்கு, ஆதாரம் இருக்கு, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப்பை வச்சு மக்களிடம் சென்றடைந்த அர்ச்சனா அவர்கள் அதே நேரத்தில் அவங்கள ப்ரொமோட் பண்ணவர்கள் அப்படி சென்றடைய வைத்தார்கள் இன்னும் அதிகமா. அதாவது பிரதி அர்ச்சனாவின் வெற்றி பிரதீப்பின் வெற்றி. அப்புறம் இன்னொரு வீடியோ ஒன்று வந்துச்சு, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய பிஜிஎத்தை போட்டு, அதாவது அந்த அந்த பிரதீப் அவர்களுக்கு அந்த ஒரு நவம்பர் நாலு ரெட் கார்டு கொடுக்கக்குள்ள அந்த ஒரு வீடியோ சேர்த்து போட்டிருந்தார்கள். பிரதீப் போற வெளியில போக போறாரு, இவங்க நடுவில் வர்றாங்க அந்த கூட்டத்துக்கு எதிராக அப்படின்ற மாதிரி பிரதீப்பை வச்சு ப்ரொமோஷன் நடந்தது இந்த மார்க். ஸோ இப்படி பிரதீப்பை வச்சே இவங்களுக்கு ஓட் வந்துச்சு. கடைசி Bigg Boss முடிய போகுது, வெளியில எட்டு நாள் என்ன இருக்கு. அப்ப இவங்க மாயாவோட உறவாடுறாங்க, மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், மாயா வந்து இன்ஸ்பிரேஷன். எப்படி நீங்க பிரதீப்புக்கு பொய்யா ஒரு காரணத்தை சொல்லி வெளியில அனுப்பியிருந்தீங்கன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்ன அர்ச்சனா அவர்கள் ஷோ முடியறதுக்கு ஒரு ஒன் வீக் இருக்கக்குள்ள சொல்றாங்க மாயா கிட்ட, உங்களுடைய நட்பு வேணும், மாயா ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு. அதுவும் அந்த ஃபினாலேல கூட நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க விஜய் டிவிக்கு நன்றி சொல்லுவாங்க, என்னை வெற்றியாளராக தேர்ந்தெடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறமாவது இந்த மாயாவை பத்தி புரிஞ்சுக்குவாங்க, ஆ ஓ இவங்க கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த அம்மா வந்து Bigg Boss கொண்டாட்டம் மூணு மாசத்துக்கு அப்புறமும் மாயா இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி அந்த Bigg Boss கொண்டாட்டம் முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த இன்டர்வியூல எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, அதனால தான் நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்தோம், அது முடிஞ்சு போட்டு விட்டுருங்க. மாயா பூர்ணிமா நிக்ஷன் பண்ணதெல்லாம் கேரக்டரா, ஏன்னா ஐம்பது லட்சம் கிடைச்சிட்டு பிரதீபா வச்சு இனி வந்து சினிமாக்குள்ளே போகணும், மாயாவை எதிர்க்கக்கூடாது. மாயாவுக்கு கமல்ஹாசனோட சப்போர்ட் இருக்கு, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. வாவ் what a கேமா. ஸோ இது வந்து எல்லா மக்களும் முட்டாள் இல்லை, உண்மையான மக்களுக்கு புரிஞ்சுது. அதனால மக்கள் சரியா இப்போ நடக்கிறத பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ ஏன் மணி ரவீனா அவர்கள் பிரதீப் அவர்கள் விடயத்தில் அவ்வளோ பெரிய தாக்கம் இல்லாமல் இருக்கு? கமல்ஹாசன் தான் மெயின் ரீசன், சரியா? இன்னொன்று, பிரதீப் அவர்களால் மணியோ ரவீனாவோ எந்த லாபத்தையும் எடுக்கல. ஆனால் ஃபுல்லாக லாபத்தை எடுத்தது இங்கே அர்ச்சனா அவர்கள். அப்போ அர்ச்சனா அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? வெளியில் வந்ததுக்கப்புறம் அட்லீஸ்ட் அந்த மனுஷனை போய் மீட் பண்ணியிருக்கணும். வேற சில ரிவ்யூவர்கள் சொன்னார்கள் அந்த டைமில் அர்ச்சனா அவர்கள் பிரதீப் கிட்ட டைட்டிலை கொண்டு போய் கொடுத்து ஃபோட்டோ எடுக்கணும். அப்போ நம்ம அவங்களுடைய ஒன்று இப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. அப்போ நம்ம சொன்னால் அப்படி டைட்டிலெல்லாம் கொடுக்க தேவையில்லை, போய் ஃபோட்டோ எடுக்கட்டும் அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள அந்த அம்மா பிரதீப்பை போய் மீட் பண்ணவும் இல்லை, ஃபோட்டோ எடுக்கவும் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு பிரதீப்பை பற்றி பெருமையாவது அவங்களோட சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கலாம், போட இல்லை. அதுக்கு பதிலாக நிக்ஷனை வந்து ப்ரொமோட் பண்ணாங்க, அவருடைய பாட்டை வந்து எடுத்து போட்டாங்க. நிக்ஷனுக்கு போடுற இதுக்குள்ள வாவ் சூப்பர்ன்னாங்க. இவனத்துக்கும் கானா பாலா அவர்கள் அவங்கள வச்சு செய்யக்குள்ள ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தது மணி அவர்கள்.
மணி அவர்களுக்கு கூட அவங்க அந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்கல. So this is what real real versus fake மக்களே, சரிங்களா? இதனால தான் Bigg Boss seven தமிழுக்கு அப்புறம் மக்கள் அர்ச்சனா அவர்களை விட்டு விலகினது, சரிங்களா? ஸோ இது எனக்கு இது உண்மையான மக்களுக்கு புரியும். பட் காசுக்கு வாங்கி போட்டு கொமெண்ட்ல வந்து கதறவங்கிட்ட நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பட் மக்களோட முடிவு பிரதீப் தான் வின்னர், சரியா? Bigg Boss சீசன் செவன் முப்பத்தஞ்சு நாள் பிரதீப் தான் வின்னர். அதுக்கப்புறம் நடந்த இதில் வந்து நம்ம வின்னராக பார்க்கணும் அப்படின்னா முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா இருக்கிறது மணி அவர்கள், அவர் தான் வின்னர். ஸோ ஓகே, ஸோ இது வந்து இப்போ நடக்கிற விடயம். ஏன் அர்ச்சனா அவர்களை மக்கள் கேள்வி கேட்குறாங்க, நம்மளும் இப்படி பேசுகிறோம்னா அந்த அம்மா அப்படியே மாறினது, சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாறினது. இது வந்து பிக் பாஸ்ல ரியலாக இருக்கிறவங்களுக்கு தான் மக்கள் தூக்கி வைப்பாங்க, மாறிக்கொண்டிருக்கிறவங்க கடைசி வரைக்கும் கண்டுக்க மாட்டாங்க, சரிங்களா? நான் இங்கே இருக்கிறத மக்களோட கருத்தை பேசுகிற ஆள், நான் பேசிடுங்க. ஓகே மக்களே, இதுதான் மேட்டரு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bigg Boss eight Tamil. So அதோட ஆடிஷன் ஆரம்பமா அப்படின்னு கேட்டாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆடிஷன் எல்லாம் இந்த பிக் பாஸுக்கு வைக்கிறது இல்லை. Bigg Boss டீம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இது எல்லாமே வந்து அடுத்த மாசத்துல ஃபர்ஸ்ட் வீக்கு அல்லது ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ இப்போ ஜூலை செகண்ட் வீக்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் கான்டெஸ்டன்ஸுக்கான கால்ஸ் வந்து போகும். பட் இது வந்து எல்லாரையும் கூட்டமாக வச்சு போட்டு அந்த ஆடிஷன் சூப்பர் சிங்கருக்கு எடுக்கிற மாதிரியெல்லாம் எடுக்கிறது இல்லை. ஸோ இன்னும் அந்த கால் வந்து போக ஆரம்பிக்கவில்லை, சரிங்களா? இன்னும் கமல்ஹாசன் அவருடைய ப்ரொமோ எடுப்பார்களா எடுக்க மாட்டார்களா அடுத்த வீக் அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் பண்ணால் நான் ஃபர்ஸ்ட்டு சொல்லுவேன். But Bigg Boss eight Tamil October ஆறாம் தேதி தான் ஆரம்பம், சரிங்களா? நன்றி.